எனக்கு ஆடி கிருத்திகையா அம்மா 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 அம்மோ. என்ன பெத்த என் செல்லம், எனக்கு ஆடி கிருத்திகையா, என்ன பெத்த மதிக்கட்ட அப்பா அம்மா, நீ பெத்த பொண்ணுக்கு அண்ணா நில பண்டிகையா. எனக்கு அண்ணன் இருந்திருந்தா, எனக்கு அருமை உள்ள அண்ணன் இருந்திருந்தா, என்ன பெத்த அப்பா அம்மா இந்த அண்ணன் தம்பி இல்ல பாவிக்கு எனக்கு அண்டை வரிசை வரும், என் அண்ணன் கோடி முன்ன வரும். எனக்கு ஒரு அண்ணன் இருந்திருந்தா, எனக்கு ஒரு அண்ணன் இருந்திருந்தா, என்ன பெத்த செல்லங்களே, நீ பெத்த அள்ளிக்கு எனக்கு அண்டை வரிசை வரும், நீ பெத்த ஒரு செல்லத்துக்கு எனக்கு அண்ணன் கோடி முன்ன வரும். எனக்கு தைய கிருத்திகையா, என்ன மண்ணு மேல நின்னுக்கின்னு பொண்ணு வர கேட்ட மதி கெட்ட அப்பா அம்மா, எனக்கு பெத்த என் செல்லமே, எனக்கு தைய கிருத்திகையா அம்மா அம்மா அப்போ, நீ பெத்த பொண்ணுக்கு இன்னைக்கு தம்பி இல்ல பண்டிகையா. என்னை பெத்த என் செல்லம், என் கூட பிறந்த தம்பி எங்களுக்கு இருந்திருந்தா இந்த பாவிக்கு தட்டு வரிசை வரும். எங்களை பெத்த செல்லங்களை நீ பெத்த பொண்ணுக்கு இன்னைக்கு தம்பி கோடி முன்ன வரும்.
ஏம்மா நாங்க பெண்ணா பிறந்த குறை அம்மா அப்பா, நீ பெத்த பொண்ணுங்க நாங்க பெண்ணா பிறந்த குறை, எங்களை வளர்த்த செல்லங்கள எங்களுக்கு போதுமாப்பா எந்த எனக்கு வாழ்ந்த இடவக கெட்ட புருஷன் இல்லை, நீ பெத்த பொண்ணுக்கு கொடுத்த இடம் குணம் கெட்ட புருஷன் இல்லை. நாங்க பெண்ணா பிறந்த குறை அப்பா அம்மா மதி கெட்ட செல்லம், என்ன பெத்த அம்மா எங்களுக்கு போதும் அப்பா எந்த நாங்க ஒரு ஆளா பிறந்திருந்தா என்ன பெத்த அப்பா அம்மா, நீ பெத்த பொண்ணுக்கு உங்களுக்கு ஒரு ராஜ வேட்டங்காடி இருப்போம்.